நிறைய குழப்பங்களும் தவறான புரிதலும் இந்த E20 பெட்ரோலை பற்றி இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். பெருசாக ஒன்றும் இல்லைங்க. E20 அப்படிங்கிறது 80% பெட்ரோலும் 20% எத்தனாலும் உள்ள ஒரு கலவை எரிபொருள். எத்தனாலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மூணு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். முதலாவது, எத்தனாலோட எனர்ஜி டென்சிட்டி பெட்ரோலோடதை விட கம்மி. இதனால் E20 petrol அடிக்கும்போது அதே தூரத்தை கடக்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான பெட்ரோல் தேவைப்படும். ஸோ உண்மை, மைலேஜ் பாதிக்கும் தான். ஆனால் நீங்கள் பயப்படுற அளவுக்கு ரொம்ப மோசமாக ஒன்றும் இருக்க போகிறதில்ல. ரெண்டாவது, எத்தனாலோட ஆக்டேன் ரேட்டிங் பெட்ரோலோடதை விட அதிகம். இதனால எத்தனால் கலந்த பெட்ரோலான E20 use பண்ணும்போது கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பூஸ்ட் கிடைக்கலாம், முக்கியமாக E20 கம்பேட்டபிளான வெஹிக்கிள்ஸில். மூணாவது, எதனால் ஒரு ஸ்ட்ராங் சால்வெண்ட் அண்ட் காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை அப்சார்ப் பண்ணக்கூடிய தன்மையுடைய ஒரு ஹைக்ரோஸ்கோபிக் சப்ஸ்டான்ஸ். இதனால E20 compatible இல்லாத வண்டிகளில் துருப்பிடிக்கிறது, ரப்பர் பார்ட்ஸ் அரிக்கிறது, இன்ஜின் தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் பிற்காலத்தில் வர வாய்ப்பு இருக்குது. E20 petrol நம்ம பயப்பட வேண்டிய அளவுக்கு ஒன்றும் மோசம் இல்லைனாலும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல அப்படின்னா நம்ம வண்டியை கண்டிப்பாக அது அஃபெக்ட் பண்ணும். நான் சூர்யா, Wanderlust Automotiveக்காக. Over and out.